வட இந்திய சந்தையில் பல்வேறு வெற்றிகளை கண்ட ஜெனசா அப்ளையன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் தற்போது தென் தமிழக சந்தையில் நவராங் என்னும் புதிய மூன்று சக்கர எலக்ட்ரிக் வாகனங்களை அறிமுகம் செய்துள்ளது நகர பகுதிகள் கிராமப்புறங்களில் போக்குவரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கத்திலும் தமிழகம் முழுவதும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற போக்குவரத்தை உறுதிப்படுத்தும் வகையிலும் ஜெனசா அப்ளையன்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் நவராங் என்னும் புதிய மூன்று சக்கர வாகனங்களை அறிமுகம் செய்துள்ளது நவீன நீண்ட தூர பேட்டரிகளால் வடிவமைப்பு செய்யப்பட்டுள்ள இவ்வகை வாகனங்கள் நான்கு மணி நேர சார்ஜிக்கு பின்னர் சுமார் இருநூறு கிலோமீட்டர் தூரம் செல்லும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது இவ்வகை வாகனங்களின் விற்பனை மையத்தின் துவக்க விழா கோவை துடிலூர் அடுத்துள்ள என்ஜிஜிஓ காலனியில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நிறுவனத்தின் மேற்பார்வையாளர் அபிஷேக் பாண்டே ரிப்பன் பெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் துவக்கி வைத்தார் தொடர்ந்து ஜனசா குழும நிறுவனங்களின் நிறுவனரும் இயக்குனருமான டாக்டர் நந்தகுமார் மற்றும் நவராங் விற்பனை மையத்தின் தலைமை செயல் அதிகாரி கண்ணா பிரான் ஆகியோர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது மின்சார போக்குவரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் நவராங் இவி வாகனங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது இவ்வகை வாகனங்கள் பசுமை நகராட்சி தூய்மையான கிராமம் ஆகிய பகுதிகளுக்கு குப்பைகளை அள்ளி செல்ல ஏற்ற வகையிலும் சிறு குறு வியாபாரிகள் வர்த்தக விற்பனையாளர்களின் தேவை அறிந்தும் ஐஸ்கிரீம் வாகனம் உணவு விற்பனை வேன்கள் சரக்கு எளிதில் கொண்டு செல்ல இகார்ட் லோடர் வாகனங்கள் மழை மற்றும் வெயில்களில் இருந்து பொருட்களை பாதுகாப்புடன் கொண்டு சென்று டெலிவரி செய்யப்படும் வாகனங்கள் பொதுமக்கள் பயணம் செய்யும் வகையிலும் இ ரிக்ஷா உள்ளிட்ட ஆறு வடிவங்களில் நவராங் வாகனங்களை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வர்க்க வர்க்க வரவேற்கின்றோம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூட் லைக் டு தேங்க்ஸ் ஃப்ரம் ஜனாஷா குரூப் ஜனாஷா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் மூலமா நன்றி சொல்லிக்கிறோம் எல்லாத்துக்கும் ஸோ ஜனாஷா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல வந்து ஆக்சுவலா வி ஹாவ் இன்ட்ரோடியூஸ் திஸ் நவரங் நவ்ரங் பிராண்ட் ஆஃப் த்ரீ வீலர் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல்ஸ் ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இஸ் வெரி மச் அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து கிரீனர் எனர்ஜி எலக்ட்ரிக்கல் வெஹிக்கல் மூலியமாக க்ரீனர் எனர்ஜி பொல்யூஷன் ஃப்ரீ ஒரு கண்ட்ரியாக எடுத்து வர்றதுக்கு வந்து கவர்மெண்ட்டை வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க அந்த வகையில் நம்ம நிறுவனம் சார்பாக நம்ம என்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்து நம்மளுடைய மக்களுக்கும் நே தேசத்துக்கு கொடுக்க முடியுங்கிறதுக்காக இப்போ ஒரு செவன் இயர்ஸ் நம்ம இந்த மார்க்கெட்டில் இருக்கோம் இயர்ஸ் ன் ஸ்டேட்ல வந்து கம்ப்ளீட்டா அக்ரஸிவா அந்த மார்க்கெட்டிங் நம்ம ப்ராடக்ட் போயிட்டு இருக்கு இப்போ சவுத் இந்தியாவில் வந்து டைம் லான்ச் பண்றோம் கோயம்புத்தூர்ல ஸோ ஆல்ரெடி நம்ம கேட்ட மாதிரி கோயம்புத்தூர் நம்ம ஏ சூஸ் பண்றோம் இது வந்து சவுத் மான்சிஸ்டர் சவுத் இண்டியா மான்சிஸ்டர் மேக்ஸிமம் இண்டஸ்ட்ரீஸ் டெக்ஸ்டைல்ஸ் ஆகட்டும் இண்டஸ்ட்ரி அண்ட் ஈவன் இப்போ பாத்தீங்கன்னா டிஃபென்ஸுக்கு ப்ராடக்ட் சின்ன சின்ன ப்ராடக்ட் பண்றதுல இருந்து சோ மெனி இண்டஸ்ட்ரீஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால வந்து இப்ப நம்ம நம்மளுடைய வெஹிக்கிள்ஸ் பாத்தீங்கன்னா மல்டிபிள் அப்ளிகேஷன்ஸ் ஒவ்வொரு அப்ளிகேஷன்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு இண்டஸ்ட்ரி எடுத்து வந்து ஒரு ஒரு பொருளை வந்து இங்கிருந்து ஒரு இடத்துக்கு எடுத்து போகணும் ஸோ அது வந்து வித்தின் ரேஞ்சுக்குள்ள வித்தின் த இண்டஸ்ட்ரிக்குள்ள எடுத்து போகிறோம் அந்த மாதிரி இதுக்கு வந்து நம்மளுடைய வெஹிக்கிள்ஸ் வந்து நிறைய யூஸ் ஆகிட்டு இருக்கு பிளஸ் ஹோட்டல்ஸ் அண்ட் ரெசார்ட்ஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து ஹோட்டல்ஸ் அண்ட் ரெசார்ட்ஸ் வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து ஒரு சைட்டு விசிட் போ போகிறதுக்கும் ஆர் காலேஜ் மேபி ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் அட்மிஷன் டைமில் வர்றப்போ வந்து அவங்களும் ஒரு சுற்றி காமிச்சிட்டு ஒரு கேம்பஸ் ஒரு ட்ரைவ் கொடுக்க போகிறதுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இங்கே வாட்டர் கேன் போடுறவங்க இந்த வெஜிடபிள் வெண்டர்ஸ் ஆர் மேபி சிலிண்டர் போடுறவங்க வாட்டர் கேன் போடுறவங்க சின்ன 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 பிஸ்னஸ் சிறு சிறு தொழில்களுக்கு வந்து நிறைய கோயம்புத்தூர்ல இருக்கு அந்த அந்த மக்களுக்காக வந்து நம்ம இந்த ப்ராடக்ட் வந்து லோ காஸ்ட்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இதே பிரைஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய்க்கா மேலதான் வந்து இந்த பிரைஸினுடைய சார் இந்த ப்ராடக்ட் காஸ்ட் ஸோ அதை வந்து நம்ம ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம்லேருந்து நம்ம கொடுக்குறோம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்து இப்போ நிறைய லோன் ஃபெசிலிட்டிஸோட பண்ணி நம்ம கொடுக்குறோம் ஸோ அதனால ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய சுய தொழில் சுய தொழில் வந்து அதாவது இப்போ கவர்மெண்ட் என்ன சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ஸ்டார்ட் அப் இண்டியா ஸ்டார்ட் அப் இண்டா மேக் இன் இந்தியா மேக் இன் இண்டியா வந்து நம்ம இந்த ப்ராடக்டை பண்ணிருக்கோம் மேபி நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து மேக் இன் இண்டியா இந்த ப்ராடக்ட் அதில் வந்து இப்போ நான் இன்னொரு ஒரு ஸ்டார்ட் அப் இந்தியா ஒரு ஸ்டார்ட் அப் ஒரு நிறுவனத்துக்கு வந்து இந்த ப்ராடக்ட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பரும் அது வந்து இந்த நம்மளுடைய மக்களுக்கு நம்ம சேர்த்துறது வந்து எங்களுடைய கடமை அடுத்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம டார்கெட் ரொம்ப இந்த ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் வெஹிக்கிள்ஸ் வந்து இந்த சவுத் சவுத் இந்தியாலே மட்டும் நம்ம இந்த ரோட் பி இந்த ரோட்ல விடுறதுக்கு நம்ம டார்கெட் எடுத்திருக்கோம்